Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் ஜோதிடர் திவ்ய பாரதி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்மராசி நேயர்கள் பற்றி இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். சிம்மராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா தந்தை வழி மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படும். தந்தை வழி மூலமாக ஒரு சுப நிகழ்ச்சி, தந்தை வழியில் பூர்வீக சொத்து, இது மூலயமா உங்களுக்கு வந்து ஒரு நன்மை உண்டாகும். ஜாதகருக்கு வந்து கல்யாணமான தம்பதிகளுக்கு வந்து குழந்தை உருவாகிறதுக்கு வந்து இந்த நேரம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால கணவன் மனைவி இந்த நேரத்தை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். மூத்த சகோதரன் சகோதரி மூலமான சிறு பிரச்சனைகளும் உண்டு. அதனால வந்து சகோதரர்களிடையே வந்து கருத்து வேறுபாடு வர்றதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. மாமியார் அத்தை மூலமாக கூட சில பிரச்சனைகள் வருது. அவங்களுக்கு உடல்நிலையில் பாதிப்பும் வரக்கூடும். அதனால் வந்து அதை தவிர்த்துக்கிறது நல்லது. பெண்கள் இருந்தால் கர்ப்பப்பை மூலமாக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் பெண்கள் வந்து உங்கள் உடல்நலத்தில் கவனத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்களாக இருந்தால் சர்க்கரை நோய், நுரையீரல் பாதிப்பு போன்ற நோய்கள் ஏற்படும். ஆகவே ஆண்களும் உங்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஆறில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு வேலை சம்மந்தப்பட்டதில் வந்து ஒரு மேன்மை ஏற்படும். அதனால சந்திரன்றது பணம்ன்றதுனால உங்களுக்கு பணமும் கொஞ்சம் வரத்துக்கு இந்த காலம் நல்லா இருக்குது. அடுத்து ஏழில் வந்து சனி இருப்பதால் கணவன் மனைவியிடையே அடிக்கடிக்கு கருத்து வேறுபாடு மூலம் பிரச்சனைகள் உண்டாகும். கணவன் மனைவி உங்கள் இருவரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொண்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லது ஏற்படும். எட்டில் ராகு இருப்பதனால ஹெல்த் இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வரும். வீண் வம்பு சண்டை அதெல்லாம் வரும். அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போகிறதுனால உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும் இந்த காலம். 10ல் வந்து குரு இருக்கிறதுனால தொழிலில் ஒரு மாற்றம் ஒரு ஏற்றமும் இருக்குது. ஆனால் யாரையும் நம்பியும் நீங்கள் வந்து பணம் வந்து எதுலேயுமே போயிட்டு ஏற்படுத்திக்காதீங்க. 12ல் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தூக்கமின்மையெல்லாம் ஏற்படும். அதனால் வந்து அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து டைம் பார்த்துட்டு உங்களுடைய வேலையெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அடுத்து சிறு பயணம் மூலமா உங்களுக்கு ஒரு அலைச்சல்லாம் ஏற்பட இருக்குது. அதனால் உடல்நிலையில் கவனம் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பொன் பொருள் சேர்க்கை சேர்க்கறதுக்கு இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. 2ல் வந்து கேதுவும் இருக்கிறதுனால கணவன் மனைவி வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால விட்டு கொடுத்து செல்லுங்கள். வேலை இடத்துல வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். அதனால வந்து வேலை இடத்துல வந்து கொஞ்சம் அனுசரித்து பொறுத்து நல்லது. நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.